Spartans hi. இரு, நானும் சேனல் ஓப்பன் பண்றேன். பண்ணுங்க. Job or business no idea. இல்லைங்க, ஹவுஸ் ஒய்ஃப் தான். Salman mind your words. Suresh வருக வருக தெய்வமே. வாங்க சுரேஷ். இனிய மதிய வணக்கம். வணக்கம் வணக்கம். சண்டே ஸ்பெஷல் இல்லைங்க, முருகன் துணை. கண்டிப்பா முருகன் துணை தாங்க ராஜேந்திரன். சொல்லுங்க ஸ்பார்டன்ஸ். தஞ்சாவூர் மண் எடுத்து விட மாட்டீங்களா சுரேஷ்? சல்மன் யாரு ரெல்ஃபன் தெரியல யாருன்னு. அவங்க பண்ண கமெண்ட்டையும் நான் பார்க்கல. தெய்வமே சேலஞ்ச் வீடியோ எப்போது வரும்னா பண்ணலங்க. அதை விட மாட்டீங்க போல இருக்கு நீங்க. சாங்க்கு வேணா பண்ணுவேன், ஆனா அந்த மாதிரி ஒத்த கால்லாம் நிக்க முடியாது. டைம் அவுட் பண்ணிட்டேனா நேம் கூட தெரியல. இந்த அளவுக்கு மேல நீ யார் அழகா பண்ணியாச்சு. சரவணன் குட் மார்னிங் வாங்க. No spin nice, thank you. உங்க வீட்லலாம் என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறீங்களே, இப்ப நான் கேட்குறேன் சொல்லுங்க. உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு சிக்கனா மட்டனா என்ன? யாராவது? சதீஷ்,
தென்னை ஒரு வாழைப்பழம்
சரவணன், முத்து,
பொம்மை பொம்மைகள் வாழைப்பழம்
ஷிஜு ஹாய்.
பொம்மை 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 பொம்மைகள்.
வரமாட்டேன் சொல்லிட்டு எதுக்கு இத்தனை மெசேஜ் பண்றேன்? அவன் டைம் அவுட் கொடுத்தாதான் நீ அடங்குவ. அடங்கவே மாட்டியா நீ? சரியான மென்டலா இருக்க போ. எவ்வளோ மெசேஜ். நானும் பொறுமையா இருக்கேன், ஓவரா மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன். டைம் அவுட் கொடுத்துட்டேன், ஓடிப்போ. டைம் அவுட் கொடுத்துட்டேன் அவனுக்கு.
காரம் காரம் மிளகாய் காரம். புளிக்கும் புளிக்கும் என் பழம் புளிக்கும். புளிக்கும் புளிக்கும் மாட்டு புளிக்கும்.
சிம்பிள்லாம் இல்லைங்க, ஸ்டாருங்க அது. சாப்பிடுங்க சரவணன். இப்பதான் சாப்பிட்றீங்களா டிஃபன்?
கசக்கும் கசக்கும் பாவக்காய் கசக்கும்.
வேற ஐடியில வருவான், என்ன பண்றது நானு? வேற ஐடியும் டைம் அவுட் கொடுக்க வேண்டியதான்.
திங்கள், திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிற்று வந்தால் விளையாட்டு.
I thought ஜீசஸ்ங்க. இல்லை இல்லை, ஸ்டார் தான். நார்மலாக தான் பேட் கமெண்ட் பண்ண கூடாது.
நன்றாக பார்த்தா பாராட்டு.
என்ன பண்றது நாகராஜ்? பேட் கமெண்ட் இல்லாத லைவ் எங்க இருக்கு? ஏசி போட்டு பாரு, வந்துட்டான் பாரு. ஐயோ முருகா, என்னால முடியலடா சாமி.
திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி ஞாயிற்று வந்தால் விளையாட்டு.
மாசிலாமணி, தயவு செய்து நீ என் லைவ்க்கே வராத. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சுன்னா அதை பண்ணு.
நன்றாக பார்த்தா பாராட்டு.
இல்ல ரமேஷ் அண்ணா, இவ்வளவு நேரம் பேசாம தான் இருந்தேன்.
அம்மா,
ஒரு கமெண்ட்டை லூசு மாதிரி பத்து பதினஞ்சு வாட்டி போட்டுட்டே இருந்தா என்ன பண்றது?
அப்பா, தாத்தா, அக்கா, அண்ணா, தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, அண் அக்கா, அண்ணா, அம்
ஓகே விடுங்க.
அண்ணன்.
உம் எதுக்கு ஸ்பேம் பண்ற? மாசிலாமணி யாருன்னு எனக்கு என்னங்க தெரியும்?
கல்வி சம்மா கல்வி முட்டாய் வாங்கலாம் கல்வி
இங்க இருக்க யாரோட ஃபேஸும் எனக்கு தெரியாதுல்ல. லைவ் வராங்க அவ்வளவுதான் தெரியும். மாசிலாமணி யாருன்னு என்கிட்ட கேட்டா?
மிட்டாய் வாங்கலாம் கல்வி இருக்கு. துப்பாய் போடலாம் கல்வி இருக்கு.
ஐயோ சதீஷ், என்ன இப்பதான் கண்ணு தெரியுதா உங்களுக்கு?
விவசாயி போடலாம் கல்வி இருக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு எங்க